நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம மோடி அவர்கள் G twenty மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்படி கலந்துக்கிட்டு மாநாட்டில் கலந்து கொண்ட முக்கிய பிற நாட்டு தலைவர்கள்கிட்ட மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான வேண்டுகோள் வச்சிருக்காரு. ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த நாடாக இருந்தாலும் சரி தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது. தீவிரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் சரி அதனிடத்துல கருணையே காட்டக்கூடாது. தீவிரவாதத்துக்கு நம்மெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராட வேண்டும். தீவிரவாதத்தை யாரும் ஊக்குவிக்க கூடாது. தீவிரவாதத்துக்கு எந்த நாடும் நிதி அளிக்க கூடாது. யாராவது நிதி அளித்தாங்கன்னா அந்த நாட்டை நம்ம முதல்ல ஒதுக்கணும். ரெண்டாவது, ஆயுத சப்ளையானது நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் கிடைக்குது. அதை நாம முறையாக கண்டறிந்து தடுக்கணும். அது மட்டும் கிடையாது, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற நாடுன்னு வந்து எப்பேற்பட்ட நண்பனாக இருந்தாலும் அந்த உறவை துண்டித்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லையா, அவன் பயங்கரவாதத்துடன் வந்து உறவை துண்டித்து கொள்ளவில்லைன்னா நாம அந்த நாடுன்னு இருக்கக்கூடிய உறவை துண்டித்துக்கணும். ஏன்னா இந்தியா பயங்கரவாதத்தினால ஒவ்வொரு நாளும் பாதிப்படைந்து கொண்டு இருக்கிறது. அதனால பயங்கரவாதத்துக்கு எதிராக நாம எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் கோரிக்கை வச்சார். ரெண்டாவது ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கை என்னன்னா, சீனாவை மட்டும் நம்பவே கூடாது, அதனுடைய ஆதிக்கத்தை அழித்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக G twenty மாநாட்டில் ஓப்பனாகவே வந்து நம்ம மோடி அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். இந்த G twenty மாநாடுனுடைய பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு பல நாட்டு தலைவர்களையும் நம்ம மோடி அவர்கள் சந்தித்தார். அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். என்ன கோரிக்கை என்றால், இன்னைக்கு அரிய மண் தனிமம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ரேர் எர்த் மெட்டலுடைய ஆதிக்கம் முழுக்க முழுக்க சீனா கிட்ட தான் இருக்குது. தொண்ணூறு சதவீதம் சீனா தான் உற்பத்தி பண்ணுது. இப்படி சீனா தொண்ணூறு சதவீதம் உற்பத்தி பண்றதன் காரணமாகத்தான் திடீர்னு அதன் மீது சீனா தடை விதிக்கின்ற போது ஒட்டுமொத்த நாடும் பாதிப்படைகிறது. சீனா பொறுத்த வரைக்கும் ரேர் எர்த் மெட்டலை ஏற்றுமதி பண்றதை நாங்க அடுத்த ஆண்டு அக்டோபர் வரைக்கும் தடை விதிச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு தடையை திடீர்னு போட்டாங்க. அந்த தடையினால இந்தியாவினுடைய ஆட்டோமொபைல் துறையானது, ஏஐ துறையானது, கணினி துறையானது, பல துறையும் அப்படியே முடங்கி போகின்ற நிலைக்கு போய் சேர்ந்தாச்சு. இதுக்குதான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் G twenty மாநாட்டிலையும் சரி, தனித்து தலைவர்களை சந்திக்கின்ற போதும் சரி, சீனாவை மட்டும் நாம நம்பியிருக்க கூடாது. குறிப்பா ஒரு நாட்டை மட்டுமே நாம நம்பி இருக்க கூடாது. அப்படின்னா நாம என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு தீர்வு சொல்லணுமா இல்லையா? அதுக்கு ஒரு தீர்வையும் நம்ம மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னன்னா, சிம்பிளான விஷயங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் என்னென்ன கனிமங்கள் கிடைக்கிறது, ஏன்னா ரேர் எர்த் மெட்டல் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா கோபால்ட்டு, நிக்கலு, லித்தியம் இது போன்றதான் ரேர் எர்த் மெட்டல். ஸோ இவையெல்லாம் எந்த நாட்டில் கிடைக்குதோ அந்த நாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தப்படுத்துறதுக்கு இறங்கணும். அப்படி இல்லப்பா என் நாட்டில் லித்தியம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதை வெட்டி எடுத்து அதை சுத்தப்படுத்துறதுக்கான தொழில்நுட்பத்தை நாம மற்ற நாட்டுக்கிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்கணும், இல்ல கத்துக்கணும். என் நாட்டுக்கிட்ட லித்தியம் இருக்குதா, உன் நாட்டுக்கிட்ட கோபால்ட் இருக்குதா, உன் நாட்டுக்கிட்ட வந்து நிக்கல் இருக்குதா? அப்ப நம்மளாம் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கின்ற தனிமம் எங்கிட்டையும், எங்கிட்ட இருக்கக்கூடிய தனிமத்தை உங்ககிட்டையும் மாத்தி மாத்தி நாம பண்டமாற்று முறை மாதிரி கனிமங்களை சுயேட்சை முறையில நாம பயன்படுத்தி கொண்டோம் என்றால் ஒரு நாட்டை மட்டுமே நம்ம சார்ந்து இருக்கின்ற ஒரு நிலை மாறிடும். கொரோனாவுக்கு பிறகு நம்முடைய விநியோக சங்கிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டை சார்ந்திருக்க கூடாது என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குச்சு. ஏன்னா கொரோனாவால அமெரிக்கா பாதிப்படைகின்ற போது அந்த நாட்டையே நாம மருந்து பொருட்களுக்காக சார்ந்திருந்த தருணத்துல அமெரிக்காவால உலக நாடுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொரோனா மருந்தை உற்பத்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அப்போதே வந்து உலகளாவ நாடுகளை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியிலும் முன்னேறணும், தங்கிட்ட இருப்பதையும் எல்லா நாடுகளுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அதனால லித்தியம் ஒரு நாட்டுல இருக்குது, நிக்கல் ஒரு நாட்டுல இருக்குது, கோபால்ட் ஒரு நாட்டுல இருக்கிறது, சிலிக்கான் ஒரு நாட்டுல இருக்குது, கார்பைடு ஒரு நாட்டுல இருக்குது. அப்படின்னா அந்தந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுல என்ன தனிமம் இருக்குதோ அதை சுத்திகரிப்பு செய்வதற்கான தொழில்நுட்பங்களை கத்துக்கிட்டு சுத்திகரிக்கணும். அப்படி சுத்திகரித்ததை மற்ற நாடுகள் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு நான் இதை தரேன் நீ அதை கொடு என்று பாத்தீங்கன்னா கனிமங்களே வந்து பாத்தீங்கன்னா பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சுக்கிட்டோம்னா நாம எந்த தருணத்திலும் சரி நம்முடைய உற்பத்தி துறையில பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு ஆக்கப்பூர்வமான ஐடியா கொடுத்திருக்கிறாரு நம்ம மோடி. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம சீனாவை மட்டும்தான் முழுமையா நம்பி இருக்க வேண்டும். நாம சொன்ன ரேர் எர்த் மெட்டலை பொறுத்த வரைக்கும் சீனாவில் அதிகமாக கிடைக்குதா என்று கேட்டீங்கன்னா சீனாவில் அதிகமாக கிடைப்பது கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் தென் அமெரிக்க நாட்டிலையும் சரி மியான்மரிலும் சரி அதிகமாக ரேர் எர்த் மெட்டலை வந்து வாங்குறாங்க. சுத்திகரிப்பு மட்டுமே வந்து சீனா செய்யுது. இப்படி எல்லா மெட்டலும் ஒரே இடத்துல சுத்திகரிப்பு செய்வதன் காரணமாக நாம அவங்களையே நோக்கி காத்திருக்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, சீனாவை பொறுத்த வரைக்கும் ரேர் எர்த் மெட்டலோ சிப்போ இவை இரண்டும் நான் வைக்கதான் சட்டம் என்று சொல்லிட்டு தாறுமாறா விலை வைக்கிறான். ஸோ அதனால நமக்கு தேவையானதை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. ஸோ உலகளாக இருக்கக்கூடிய நாடுகள் அந்தந்த நாட்டில் என்னென்ன கனிமங்கள் இருக்குதோ அந்த கனிமங்களை சுத்திகரிப்பு பண்ணுகின்ற பொழுது நாம கனிமங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நியாயமான விலையில வந்து பார்த்தீங்கன்னா சிப்புகளும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீனாவுடைய ஆதிக்கமும் அழிக்கப்படும். அவனும் இன்னைக்கு வைக்கிற விலையிலிருந்து இறங்கி வருவான். ஸோ நியாயமான விலை கிடைக்கும். அதனால எந்தெந்த நாட்டில் என்னென்ன தனிமங்கள் முதல்ல இருக்குதுன்னு கண்டுபிடிங்க, சுத்திகரிங்க, அதற்கு பிறகு ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு அற்புதமான ஐடியா கொடுத்திருக்காரு. இப்படி சீனாவுடைய ஆதிக்கத்தை அழிப்பதற்கான அற்புதமான ஐடியா கொடுத்திருக்கிற இந்த தருணத்துல சீனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு செயற்கையான தீவை உருவாக்குறாங்க. அந்த செயற்கையான தீவை பொறுத்த வரைக்கும் எதனாலையும் பாதிப்படையாதான். அணுகுண்டு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அதனால கூட பாதிப்படையாத அளவுக்கு சீனா கடல்ல ஒரு செயற்கை தீவை கட்டுகின்றான். அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் என்பது பைஜன். அந்த கப்பலை விட வந்து பாத்தீங்கன்னா நான்கு மடங்கு பெரிதாக இருக்கிறது. மொத்தமாக இந்த செயற்கை தீவை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பத்தி எட்டு மீட்டர் நீளம், எண்பத்தஞ்சு மீட்டர் அகலம் கொண்டதாக இருக்குது. கடல்ல கட்டுறதுனால அலைகள் வரும். ஆனா அந்த அலைகளை பொறுத்த வரைக்கும் ஆறு மீட்டர் உயரம், ஒன்பது மீட்டர் உயரம். இது வந்து பாத்தீங்கன்னா கடல் எல்லையிலிருந்து இல்ல, தீவு உயரத்திலிருந்து ஆறு மீட்டர் அல்லது ஒன்பது மீட்டர் உயரம் வரைக்கும் அலைகள் வந்தா கூட அந்த செயற்கை தீவானது எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெட்டா மெட்டல் அப்படின்ற தொழில்நுட்பத்துடன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீவை மொத்தமா கட்டமைப்பதனால சின்ன அதிர்வோ பெரிய அதிர்வோ, ஆனா இந்த தீவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாத அளவுக்கு அந்த அதிர்வுகளை வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜா மாத்திருமா. அதனால நிலநடுக்கம், அணுகுண்டு எதனாலையும் இது வந்து பாத்தீங்கன்னா பாதிப்படையாதான். சீனாவை பொறுத்த வரைக்கும் எங்க நாட்டுல இட நெருக்கடி ஏற்படுது, அதற்காக செயற்கை தீவுகளை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு முறை இந்த செயற்கை தீவுக்கு உள்ள போயிட்டீங்கன்னா நானூறு நாளைக்கு வெளியே வர தேவையில்ல. அந்த அளவுக்கான எல்லா விதமான கட்டமைப்பும் அதுல வைக்க போறாங்க. மக்கள் வாழ்வதற்கு தான் இந்த செயற்கை தீவு அப்படின்னு சீனா சொன்னாலும் உலகம் முழுவதும் அணு ஆயுத பெருக்கமானது அதிகமாயிடுச்சு. எப்ப அவசரப்பட்டு எவன் குண்டு போடுவான்னு தெரியாது. அதனால தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சீனாக்காரன் செயற்கை தீவை இந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துடன் கட்டுகிறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல முடிவடைய போதாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல முடிவடைந்தால் உலகத்தினுடைய மிகப்பெரிய மார்வலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குது. என்ன ஜாக்பாட் அப்படின்னு பார்க்கும்பொழுது, உக்ரைனை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ் அதிபர் உக்ரைனுக்கு வருகின்ற பொழுது ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து இடுகின்றார். என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை சமாளிப்பதற்காக தன்னுடைய விமான படையில நாலு புள்ளி அஞ்சு தலைமுறை விமானமான ரஃபேல வாங்க போறாங்க. அப்படி வாங்குவதற்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எவ்வளவு விமானம் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நூறு விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. ஒரு மூன்று நாடுகள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் தலைமுறை விமானம் வச்சிருக்காங்க. ஆனா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் தலைமுறை விமானம் வச்சிருந்தாலும் இந்த ரஃபேலை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக சிறப்பா செயல்படக்கூடியதா இருக்குது. ஏன்னா இந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா சீனாவை குறிவைத்து தான் இந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டது. அதனால இந்த ரஃபேல் விமானத்தினுடைய நம்பகத்தன்மையானது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சிறப்பாக வெளிப்பட்டிருக்குது. அதனால தான் நூறு விமானங்கள் ரஃபேல் விமானங்களை உக்ரைன் வந்து வாங்குது. இப்போ டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவசரமாக ஐநூத்தி முப்பத்தி மூன்று விமானங்களை தயாரித்து கொடுக்கணும். ஆனா டசால்ட் ஏவியேஷனுடைய நிறுவனத்தினுடைய மூன்று யூனிட்டுகளும் இரவும் பகலும் வேலை பார்க்குது. அப்படி இருந்தாலும் அதனுடைய கெப்பாசிட்டியில முன்னூத்தி முப்பத்தி மூன்று விமானங்கள் மட்டும்தான் தயாரிக்க முடியுன்ற சக்தி இருக்குது. அடுத்து இருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி மூன்று விமானங்கள் எங்க தயாரிக்கிறது? ஏற்கனவே நம்ம ரஃபேல் விமானம் வாங்கணும் இல்லையா? அப்போதே வந்து நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம். நாங்க முப்பத்தாறு விமானங்கள் நேரடியா வாங்கிக்குவோம், ஆனா அதனுடைய உதிரி பாகங்களும் அதனுடைய தொழில்நுட்பங்களும் எங்களுக்கு நீங்க தந்துடணும். உதிரி பாகங்களை நாங்களே தயாரிச்சுக்குவோம், தொழில்நுட்பம் தர்றதுனால அதற்கு பிறகு நாங்க ரஃபேல் விமானத்தை நாங்களே தயாரிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய நூறு விமானங்களை நீங்களே தயாரிச்சு கொடுங்க அப்படின்னு வந்து இந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தினுடைய நான்காவது கிளையை இந்தியாவில் திறக்க போறாங்க. அதனால இருபத்தி நான்கு மணி நேரமும் ரஃபேல் விமானம் தயாரிப்பதற்கான வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்குது. வேலை வாய்ப்பும் பெருகும். நாம ஆயுதங்களை ஏற்றுமதி பண்றதுனால நமக்கு ஆயுத ஏற்றுமதி மூலமாக பணமும் வரப்போகுது. ஸோ உக்ரைனால நமக்கு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல விமானம் தயாரிப்பதற்கான ஒரு வாய்ப்பாவது கிடைச்சது. இது பிரான்ஸ் மூலம் கிடைச்சாலும் கூட இந்தியாவுக்கு ஒரு லக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு நாளா இணையதளத்தை பார்த்திருக்கலாம். சீனா அமெரிக்கா பாதுகாப்பு தொடர்பாக ஆய்வு நடத்தக்கூடிய ஒரு குழுவானது ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்குது. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல சீனா நிறைய ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அந்த ஆயுதங்கள் அத்தனையும் வந்து சீனா பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர்ல தான் பாகிஸ்தான் கிட்ட கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தி எங்க ஆயுதத்துடைய திறமை என்னன்னு பாருங்க அப்படின்னு பரிசோதித்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய படைகள் எங்கெல்லாம் இருக்குது என்று சொல்லிட்டு அதனுடைய லொகேஷனை ஒட்டுமொத்தமாக ஜிபிஆர்எஸ் மூலமாக சீனா வந்து பாகிஸ்தானுக்கு லைவ் அப்டேட் கொடுத்தது அப்படின்னு அந்த பாதுகாப்பு தொடர்பாக ஆய்வு நடத்தக்கூடிய குழுவானது ரிப்போர்ட் தந்திருக்கிறது. அதனுடைய சக்தி வாய்ந்த ஏவுகணை தடுப்பு கவசமாக இருக்கக்கூடிய ஹெச் கியூ நைன் ஏவுகணையான பி எல் பிப்டீன், அது மட்டும் இல்லை விமானங்கள் ஜே என் டென்னு, அப்புறம் J thirty five, K J five hundred, இது மாதிரியான ஒட்டுமொத்த விமானங்களும் அதோட பேலிஸ்டிக்ஸ் ஏவுகணைகள், ஏவுகணை தடுப்பு கவசங்கள் இவை அத்தனையும் ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா சீனா பயன்படுத்தி பரிசோதித்தது. அது மட்டும் இல்ல, சீனாவுடைய ஆயுதங்கள் உலகம் முழுவதும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைந்து விட்டது. இந்தியாவை தொடக்கூட முடியல. அதனுடைய விமானங்களா இருக்கலாம், அதனுடைய ஏவுகணைகளா இருக்கலாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. சீனாவுடைய ஆயுதங்களாவே இருந்தாலும் பாகிஸ்தானால இந்தியாவுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியாவுக்கு எதிராக சீன ஆயுதத்தை பயன்படுத்த முடியல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீனாவுடைய தொழில்நுட்ப கலைஞர்களே வந்து சாரி வல்லுநர்களே வந்து அந்த ஆயுதங்களை இந்தியாவுக்கு எதிராக ஏவனாங்க, பயன்படுத்தினாங்க. அப்ப கூட இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா சீன ஆயுதங்களாலோ சீன வீரர்களாலோ ஒன்றும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல டாப்பு டக்கரா வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டோம். அதனால பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் மரண அடி விழுந்தது ஆபரேஷன் சிந்தூர்ல. ஆனா சீனாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமூக வலைதளத்துல போலியா பல செய்திகளை உலாவ விட்டாங்களாம். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தின மாதிரியும். இது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகம் முழுவதும் ரஃபேல் விமானமானது நல்ல பெயரை பெற்றிருக்குது. சோ அதனுடைய பெயரை சீரழிக்கணும், சீனாவை நோக்கி ஆயுதங்கள் வாங்குறதுக்காக நாடுகள் வரணும் என்பதற்காக ஏழை தொழில்நுட்பத்தின் மூலமாக ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்துற மாதிரியும் பாகங்கள் சிதறி கிடக்கின்ற மாதிரியும் வீடியோக்களை எடுத்து விட்டாங்களாம். இவ அத்தனையும் பாகிஸ்தான் செஞ்சது என்று நம்ம ஏற்கனவே பேசணும். ஆனா இவை அத்தனையும் சீனா செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சீனா பாதுகாப்பு தொடர்பான ஆய்வு செய்யக்கூடிய குழுவானது அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இந்த அறிக்கையை ஒருபோதும் சீனா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ரெண்டு நாட்டுக்கு இடையில இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நட்பு மலர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்துல வந்து நீங்க பொய்யான செய்தியை பரப்பி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில வர்த்தக மோதல் இருந்து எல்லை மோதல் வரைக்கும் உருவாக்க பாக்குறீங்க அப்படின்னு அந்த நாட்டினுடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையை முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா மறுத்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ரஷ்யா ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறது. இன்னைக்கு இந்தியர்கள் அத்தனை பேரும் ரஷ்யாவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். துபாயில விமான கண்காட்சி நடந்தது. அந்த விமான கண்காட்சியில நம்முடைய தேஜஸ் விமானமானது விபத்துக்குள்ளானது. அதில் இருந்த நம்முடைய விமானி ஒருவர் நமன்ஸ் சியால் அவர்கள் உயிரிழந்து விட்டாரு. ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. அந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பல முறை கையாண்டு இருக்கின்றார். ஆனால் தன்னுடைய ஒட்டுமொத்த திறமையும் காட்டணும், இந்த விமானத்தினுடைய ஒட்டுமொத்த திறனும் வந்து பாத்தீங்கன்னா தெரியணும் என்பதற்காக கொஞ்சம் அதிகமா பொட்டன்ஷியலை போட்டதுனால புயிர்ப்பு விசைக்கு எதிராக கீழே இறங்கி மேலே ஏறுகின்ற போது தடுமாறி கீழே விமானமானது விழுந்து நொறுங்கி போய்விட்டது. இப்படி நாட்டுக்காக உயிர் துறந்த அந்த நமன்ஸ் சியோல் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ரஷ்யாவுடைய விமானப்படை வீரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வான்ல ஒரு சாகசம் செய்து அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றார்கள். மிஸ்ஸிங் மேன் ஃபார்மேஷன் என்ற விமானமானது ஆகாயத்துல பறக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டகல் டகல் பிரிஞ்சு போவாங்க, பிறகு செங்குத்தாக மேலே ஏறுவார்கள், வட்டமடிப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷனை உருவாக்கி நம்முடைய விமானிக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றார்கள். ஸோ நம்ம நாட்டுக்காக உயிர் துறந்த ஒரு விமானிக்காக ரஷ்யா இந்த மாதிரி மரியாதை செலுத்தியிருப்பது இந்தியர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டை பெற்றிருக்குது. சரி நண்பர்களே, இந்த செய்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கிலிருந்து பத்து நிமிடத்துக்குள்ளாக உலகத்தில் நடந்த நிகழ்வுகளை நாம சுருக்கமா பார்க்க போறோம். நாளைக்கு காத்திருங்க. நன்றி நண்பர்களே.